ஹாய், நான் உங்கள் Sudha Santhosh. நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ப்ரெக்னென்சி வீடியோ 5. அதாவது நான் என்னென்னா என்னுடைய ப்ரெக்னென்சி செகண்ட் ப்ரெக்னென்சியை டேட் பை டேட் நான் அப்டேட் பண்ணிகிட்டே வரேன். அந்த மாதிரி என்ன அப்படின்னாக்கா லாஸ்ட்டாக நான் என்ன பண்ணேன் அப்படின்னாக்க என்னுடைய பீட்டா ஹெச்சிசி டெஸ்ட் நாங்கள் செக் பண்ணி பார்த்தோம். அதில் வந்து பாசிட்டிவ் அப்படின்னு வந்திருக்கு, ப்ரெக்னென்சி பாசிட்டிவ் அப்படின்ட்டு. அதனால டாக்டர் என்ன பண்ணாங்க அப்படின்னாக்க ஸ்கேனுக்கு வெளியே ஸ்கேன் சென்டர்ல எழுதி கொடுத்துட்டாங்க. நீங்கள் அதில் போயிட்டு இயர்லி ப்ரெக்னென்சியை செக் பண்ணிக்கோங்க, நீங்கள் ப்ரெக்னென்ட் தான், ஆனால் எத்தனை வீக்ஸ் அப்படின்றது கிளியராக தெரியணும் அப்படின்னாங்க. ஏன் இந்த இஷ்யூஸ் அப்படின்னாக்க இது நீங்கள் நிறைய பேர் வந்து பார்த்துருக்கலாம். ஏன்னாக்க ரெகுலராக மென்சஸ் ஆகிறவங்களுக்கு எந்த இஷ்யூஸுமே இல்லை, அவங்க ப்ரெக்னென்ட் ஆனாக்கா அவங்களோட டேட் எல்லாமே ஈஸியாக கால்குலேட் பண்ணிடலாம். ஆனால் என்ன மாதிரி இர்ரெகுலராக 3 மந்த் ஒன்ஸ் இல்லை 6 மந்த் ஒன்ஸ் அப்படி ரெகுலராக மென்சஸ் ஆகாமல் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி ப்ரெக்னென்ட் ஆனாங்கன்னா அவங்களுடைய டேட், அதாவது டெலிவரி டேட் கால்குலேட் பண்ணுறதும் ரொம்ப கஷ்டம், பேபி இப்போ எத்தனை வீக்ஸ் அப்படின்னு கால்குலேட் பண்ணுறதும் ரொம்ப கஷ்டம். ஸோ அப்படிப்பட்ட எல்லாருமே வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி இயர்லி ப்ரெக்னென்சி ஸ்கேன் அப்படின்ட்டு பார்க்க சொல்லுவாங்க. ஸோ என்னன்னாக்கா எனக்கு ஹார்ட் பீட்லாம் இன்னும் வரல, ஆனால் இப்போ நான் வந்து எத்தனை வீக் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்றது தெரியறதுக்காக என்னை இயர்லி ப்ரெக்னென்சி ஸ்கேன் அப்படின்ட்டு ஒரு ஸ்கேன் சென்டருக்கு எழுதி கொடுத்தாங்க என்னுடைய டாக்டர். ஸோ நாங்கள் அங்கே ஸ்கேன் பண்ண போயிருந்தோம். எனக்கும் வந்து இது ப்ரெக்னெண்ட்டாக இல்லையா இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஸ் போயிட்டே இருக்குது. எப்பவுமே எனக்கு வந்து முருகர் ஒரு விஷயத்த கொடுப்பாரு, அவ்வளோ சீக்கிரம் வந்து அதை வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னாக்க சந்தோஷம் அடையவே விட மாட்டார், ஒரு பயத்திலேயே வச்சுட்டுப்பார். அது எனக்கு இயல்பாகவே பழக்கமாயிடுச்சு. ஸோ அதனால நானும் சரி அப்படின்ட்டு ஸ்கேன் சென்டருக்கு போனேன். வழக்கம் போல் எப்போ ஸ்கேன் சென்டருக்கு போனாலும் லக்கியோடைய அப்பா சாப்பிடவே மாட்டார். ஏன்னா அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்கேன் அப்போ அபார்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு வார்த்தை சொன்னாங்களே என்னுடைய ஃபஸ்ட்டு பேபிக்கு. ஸோ அன்னைய நாள்லேருந்து இன்னைய நாள் வரையும் லக்கிக்கு ஸ்கேன் பண்ண எல்லா நாளுமே வந்து அவர் ஸ்கேன்லாம் முடிஞ்சிட வரையுமே சாப்பிட மாட்டார், முருகரை வேண்டிக்கிட்டே இருப்பார். ஸ்கேன் முடிஞ்ச பிறகு தான் அவர் சாப்பாடே எடுத்துப்பார். அதாவது அன்னைக்கு ஃபுல் டே வரது வந்து நைட் எடுத்துப்பார். நாங்கள் வந்து எங்களுக்கு ஃப்ரைடே வந்து டேட் கொடுத்துருந்தாங்க. ஆனால் எங்களுக்கு ஃப்ரைடே அப்படின்றது எங்கள் லைஃப்பில் நாங்கள் ஒரு பேடான டேவாக தான் ஃபீல் பண்ணுவோம். ஏன்னா என்னுடைய ஃபஸ்ட்டு பேபியை அபார்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அந்த ஸ்கேனுக்கு நாங்கள் போயிருந்த நாள் ஃப்ரைடே, August 30, 2018. So அதனால் நாங்கள் எந்த ஒரு விஷயம் பண்ணாலுமே நாங்கள் ஃப்ரைடே ப்ரிஃபர் பண்ணவே மாட்டோம். டியூஸ்டே, வெனஸ்டே, தேர்ஸ்டே அந்த மாதிரி நாள் தான் எடுத்துப்போம். பட் நான் ஃப்ரைடே மட்டும் எப்போவுமே நாங்கள் பண்ண மாட்டோம். அதனால் அங்கே நாங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் வந்து என்ன கேட்டோம் அப்படின்னாக்க தேர்ஸ்டே கொடுங்க, தேர்ஸ்டே அன்னைக்கு கிருத்திகைன்னு நினைக்கிறேன். ஸோ தேர்ஸ்டே கொடுங்க, அது ரொம்ப நல்ல நாள், நாங்கள் அன்றைக்கே போய்க்கிறோம் அப்படின்னும் போது அவங்களும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. சரி ஓகே வாங்க அப்படின்னாங்க. நாங்களும் ஸ்கேனுக்கு போயிருந்தோம். ஸ்கேன் ஆக்சுவலி இந்த ஸ்கேன் சென்டர் எப்படின்னாக்க திருவான்மியூரில் இருக்குது. நான் கல்யாணம் ஆகிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு மென்சஸ் ஆகலை அப்படின்ட்டு என் லைஃப்பில் மேரேஜ் ஆகிட்டு ஸ்கேன் பண்ண முதல் ஸ்கேன் சென்டர். அங்கேயே நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷம் கழித்து நான் போகிறேன்னு நினைக்கிறேன்.
ஓகேங்களா? நான் 8 வருஷம் இல்லை, ஆமாம், 8 வருஷம் கழிச்சு நான் போகிறேன். போயிட்டு அவங்க கேட்டாங்க, நீங்கள் எப்பயாவது ஸ்கேனுக்கு வந்திருக்கீங்களா அப்படின்ட்டு. மேம், நான் ஆல்ரெடி 8 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்திருக்கேன், இப்போ நான் ரீசெண்டாலாம் இங்கே வரல அப்படின்னேன். அதுக்கப்புறமா என்னோட ஹிஸ்ட்ரி எல்லாம் கேட்டாங்க. நீங்கள் எத்தனை டைம் ப்ரெக்னென்ட் ஆனீங்க, உங்களுக்கு எத்தனை மாதத்துக்கு ஒரு வாட்டி இது மென்சஸ் ஆகும் அப்படின்ட்டு எல்லா டீட்டெயில்ஸுமே கேட்டாங்க. எல்லாமே நம்ம சொன்னாலும் நமக்குள்ள ஒரு பயம் இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா ஸ்கேன் பண்ணி முடிச்சு அவங்க வாயால் என்ன விஷயம்னு சொல்கிற வரையுமே நமக்கு ஒரு பயம் இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா அவங்க ரொம்ப பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணாங்க. ஸ்கேன் பண்ண சொன்னாங்க. நானும் ஸ்கேன் ரூமில் படுத்து, அந்த ஸ்கேன் ரூமில் படுக்கும்போது இந்த கால்லாம் ஒரு நடுக்கம் இருக்கும். அது வந்து எத்தனை பேர் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு தெரியல. எனக்கு அந்த ஃபர்ஸ்ட் பாப்பாவுக்கு ஒரு 3-4 டாக்டர்ஸ் வந்து வந்து பார்த்துட்டு போகும்போது எனக்கு கால்லாம் நடுக்கமாயிடுச்சு. என்னடா என்னாச்சு ஏதாச்சு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு பேட் நியூஸ் சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்னை லக்கியை ஸ்கேன் பண்ணும்போதும் சரி, என்னுடைய கால் வந்து ஒரு மாதிரி அந்த ஏசி ரூம்ல ஒரு பயம் வந்து கால் நடுங்க ஆரம்பிக்கும். அது எப்பவுமே நான் ஸ்கேனுக்கு போயிட்டு படுத்தா அந்த ஃபீல் எனக்கு இருக்கும். இப்போவும் வந்து ரொம்ப பயம் இருந்துச்சு. அவங்களே நீங்கள் ஏன் இவ்வளோ மூச்சு வாங்குது, நீங்கள் ஏன் இப்படி பயப்படுறீங்க அப்படின்னா, இல்லை மேம் எனக்கு அந்த ஸ்கேன் ரூமுக்கு வந்தால் ஒரு பயம் இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அவங்களும் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பொறுமையாக அவங்க கேட்டாங்க, பீட்டா ஹெச்ஜிஜியோட லெவல் என்னன்னு காட்டுங்க, ரிப்போர்ட்டை காட்டுங்க அப்படின்ட்டு எல்லாத்தையும் செக் பண்ணாங்க. என்னுடைய பழைய ஹிஸ்ட்ரி எல்லாமே எடுத்துகிட்டு போக சொன்னாங்க. நானும் எல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தேன். பட்டு நல்ல விஷயமா கடவுள் வந்து சோதிப்பார், ஆனால் கைவிட மாட்டார். அது மாதிரி என்னுடைய மென்சஸ் டேட் வந்து 9 வீக்ஸ் 4 டே அப்படின்ற மாதிரி அன்னைக்கு டேட்டுக்கு எனக்கு லாஸ்ட் டைம் நான் தலை கூட்டிக்கிற நாள் வச்சு கனெக்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் என்னுடைய ப்ரெக்னன்சி வந்து 5 வீக்ஸ், அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 டேஸ் ஆர் 3 டேஸ் அந்த மாதிரி தான் இருக்குது. 5 வீக்ஸ் ஆர் 2 டேஸ் அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ அதனால இப்போ எனக்கு ஹார்ட் பீட் வர்றதுக்கு இல்லை, இன்னும் 2 வாரம் ஆகும் அப்படின்னாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். நல்லா செக் பண்ணி பார்த்துட்டாங்க. என்னுடைய ப்ரெக்னன்சி வந்து 5 வீக்ஸ் 2 டேஸ் அப்படின்ற மாதிரி. ஸோ ஒரு பயம் இல்லாமல் இருக்குது. அவங்க அதை ரொம்ப கிளியராக 1க்கு 2-3 வாட்டி செக் பண்ணி பார்த்தாங்க. அதுக்கப்புறம் மெஷர் பண்ணாங்க. நீங்கள் இர்ரெகுலர்னும் போது இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் வரும், நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்ட்டு நான் ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாத்தையுமே காட்டுறேன். இதை நான் ரொம்ப கிளியராகவே உங்களுக்கு ஃபோட்டோவாக காட்டுறேன். ஓகேங்களா? ஸோ எனக்கு இப்போக்கி வந்து என்னோட ஆக்சுவல் மென்சஸ் டேட் வந்து 9 வீக்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஆனால் என்னுடைய பேபியோடைய க்ரோத் அப்படின்றது 5 வீக்ஸ் மட்டும்தான் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஸோ எப்பவுமே வந்து நீங்கள் இர்ரெகுலராக இருக்கீங்க அப்படின்னாக்க என்னுடைய வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு அவேர்னஸாக இருக்கும். எப்பவுமே பயப்படவே பயப்படாதீங்க. ஏன்னா சம்டைம்ஸ் நமக்கு கடவுள் கொடுக்கறது கொஞ்சம் பயம் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் கடவுள் நமக்கு நல்லது தான் பண்ணுவார். ஸோ முருகர் எனக்கு நல்லது தான் பண்ணியிருக்காரு. என்னுடைய ப்ரெக்னன்சி வந்து 5 வீக்ஸு.
2 days அப்படின்னு நினைக்கிறேன். 5 weeks and 2 days, ஓகேங்களா? ஸோ என்ன 2 வீக்ஸ் கழித்து நீங்கள் திரும்ப ஸ்கேன் பண்ணுங்கள், ஹார்ட் பீட் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நாங்கள் பயம் இல்லாமல், ஒரு பயம் இருந்தாலும் ஒரு சந்தேகம் போயிடுச்சு இல்லையா? ஏன்னா ஒரு நம்ம முதல்ல ஸ்கேன் பண்ணும்போது இது குழந்தையா இருக்குமானே ஒரு டவுட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பீட்டா ஹெச்சிஜி டெஸ்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா இப்போ ஸ்கேன் சென்டரில் வந்து செக் பண்ணும்போது 5 வீக்ஸ் பேபி தான் அது அப்படின்னு கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க. இன்னும் 2 வீக்ஸ் கழிச்சு ஹார்ட் பீட் வந்துடும். ஸோ இப்போக்கி வந்து 5 வீக்ஸ் பேபி. அதாவது நீங்கள் யாராவது இர்ரெகுலராக இருந்தீங்க அப்படின்னா ப்ரெக்னென்ட் ஆனால் அந்த மென்சஸ் டேட்டை வச்சு நீங்கள் கால்குலேட் பண்ணவே பண்ணாதீங்க. உங்களுக்கு எப்போ வந்து எக்கு ரேப்சர் ஆகும், அதுக்கப்புறமா பேபி எப்போ வந்து உருவாகும் அப்படின்னு சொல்லவே முடியாது, ஓகேங்களா? ஸோ அதனால என்னுடைய இது எப்போ உருவாச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நான் டிசம்பர்ல வந்து மென்சஸ் ஆனேன். ஆனால் எனக்கு வந்து ஜான்வரி 15க்கு அப்புறம் தான் வந்து என்னுடைய எக்கே க்ரோத்து ஸ்டார்ட் ஆயிருக்கு, ஓகேங்களா? ஸோ அப்படி கால்குலேட் பண்ணும்போது எனக்கு 5 வீக்ஸ் தான் வருது. ரொம்ப ஹாப்பியான விஷயம். இதை நான் ஏன் அப்பப்போ அப்டேட் பண்ணுறேன் அப்படின்னாக்க, இந்த விஷயம் யாருக்காவது ஒருத்தருக்கு யூஸ் ஆகும். ஏன்னா நம்ம எல்லாருமே ஒரு விஷயத்துல ஒரு பயம் வந்துச்சுன்னா நம்ம எதுலையாவது ஒருத்தர் சர்ச் பண்ணுவோம், ஓகேங்களா? ஸோ இந்த விஷயம் வந்து கண்டிப்பாக உங்க யாருக்காவது யூஸ் ஆகும். இர்ரெகுலராக இருக்கு உங்களுக்கு, நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க. உங்களுடைய பேபியோடைய கால்குலேஷன் பண்ணீங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக இர்ரெகுலராக இருக்கு உங்களுக்கு ஸ்கேன் பண்ணால் மட்டும்தான் அது எத்தனை வீக்ஸ் அப்படின்னு கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணவே முடியும், ஓகேங்களா? ஸோ நான் ஸ்கேன் பண்ணி முடிச்சுட்டேன். அன்றைக்கி மதியமே ஸ்கேன் பண்ணி முடிச்சிட்டோம். ஈவினிங் டாக்டருக்காக, எங்களுடைய டாக்டருக்காக அப்பாயின்மெண்ட் வாங்கி வச்சிருந்தோம். போய் பார்த்தோம். பார்த்த பிறகு அவங்களும் அந்த அசம்ஷனில் தான் இருந்தாங்க. ஏன்னா என்னுடைய ப்ரெக்னன்சியில் டேட் கால்குலேஷன் தான் வந்து கண்டிப்பாக வேரியேஷன் வரும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்து சொன்னபடியவே வந்து செக் பண்ணி ஓகே அப்படின்ட்டு, அதுக்கப்புறமா ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் டைம் டெஸ்ட்டுக்கெல்லாம் எழுதி கொடுத்தாங்க. ஆனால் ஸ்கேன் பண்ணி முடிச்சுட்டு அந்த டெஸ்ட்டெல்லாம் நீங்கள் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ என்னென்ன டெஸ்ட்டுனா சுகரு, அப்புறமா வந்து நம்ம ஹீமோக்ளோபின் டெஸ்ட்டு, அதாவது டோட்டல் பிளட் கவுண்ட் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் வழக்கம் போல் வந்து இந்த மஞ்சக்காமாலை, அதுக்கப்புறமா என்ன சொல்லுவாங்கன்னா அந்த ஹெச்ஐவி இருக்கா, அதெல்லாம் காமனாக ப்ரெக்னென்ட் ஆனால் எல்லாமே செக் பண்ணுவாங்க. அது கூட எனக்கு புதுசாக ஐசிடி டெஸ்ட் எடுத்திருக்காங்க. அது என்ன ஐசிடி டெஸ்ட், எதுக்காக எடுக்கிறாங்க அப்படின்றத நான் கண்டிப்பாக ரிசல்ட் வந்த உடனே அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஏன்னா எனக்கு ஏற்பட்ட சில விஷயங்கள், நான் ஐசிடி டெஸ்ட்டில் நிறைய விஷயங்கள் மீட் பண்ணியிருக்கேன். அது ரொம்ப கிரிட்டிக்கலான விஷயம். லக்கியை வச்சுக்கிட்டு நான் ஐசிடி டெஸ்ட் வந்து ரொம்ப ஒஸ்டான எக்ஸ்பீரியன்ஸை பார்த்தேன், ஓகேங்களா? ஸோ அதனால இந்த வாட்டி எனக்கு ஐசிடி டெஸ்ட்டு ஃபர்ஸ்ட்லேயே கொடுத்துட்டாங்க. அதோட ரிப்போர்ட் என்ன வருது அப்படின்னு பார்க்கலாம். சுகர் இருக்கான்னு பார்க்கலாம். ஏன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரெக்னன்சி, அதாவது லக்கி இருக்கும்போது, அது செகண்ட் ப்ரெக்னன்சி தான் இருந்தாலும் குழந்தைய நான் ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன். ஸோ அம்மனுக்கு வந்து இருக்கும்போது எனக்கு சுகர் வந்துச்சு. அதுக்கப்புறமா நடுவில் சுகர் இல்லை. பட் இப்போ வந்து நான் ப்ரெக்னென்ட் ஆனதுனால திரும்பவும் சுகர் செக் பண்ணியிருக்காங்க. அதோட ரிப்போர்ட் என்ன அப்படின்றதையும் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.
நான் சில விஷயங்கள் டேட் டு டேட் அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கேன். இது கண்டிப்பாக உங்களுக்கும் யூஸ் ஆகும். அதே மாதிரி என் கூட எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறீங்க. நீங்கள் பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக முருகர் கைவிட மாட்டார் அப்படின்ற நிறைய பாசிட்டிவ் விஷயங்கள் சொல்றீங்க. கண்டிப்பாங்க. நீங்கள் பேசும்போது எனக்கு அப்படியே நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது என் கூட பேசுகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. Thank you very much. நீங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க. நானும் என்னோட முடிஞ்ச சில விஷயங்களை நான் கண்டிப்பாக சொல்லிட்டு வரேன். யாருக்குமே முருகர் கண்டிப்பாக நல்லது பண்ணுவார். நீங்கள் முழு நம்பிக்கையோட இருங்க. நம்பிக்கையோடு இருக்கும்போது நல்லது நடக்கும். கவலை மட்டும் ரொம்ப படவே படாதீங்க. கவலைப்படும் போது நமக்கு நடக்க வேண்டிய நல்லது எல்லாமே டிலே ஆகும். ஓகேங்களா? ஸோ ப்ரெக்னென்ட் ஆகணும்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு கவலையை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நானும் 6 வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்து என் வாழ்க்கையில் அந்த விஷயத்தை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னும் போது நான் சில விஷயங்களை கண்டிப்பாக எடுத்து நம்ம கவலைப்படக்கூடாது, அழக்கூடாது, இதெல்லாம் வச்சுட்டு தான் நம்ம வாழ்க்கையில வாழ முடியாது அப்படின்ட்டு அதெல்லாம் விட்ட பிறகு தான் எனக்கு நல்லது நடந்துச்சு. அதனால சொல்றேன். ஸோ கவலையெல்லாம் படாதீங்க. முருகரை நம்பி வேண்டிக்கிட்டே இருங்க. சீக்கிரமா நல்லது நடந்துடும். கண்டிப்பா நீங்களும் எனக்கு நல்லது நடந்துச்சு அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுவீங்க. நெக்ஸ்ட் என்னுடைய டெஸ்ட் ரிப்போர்ட்லாம் என்ன வந்துச்சு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஐசிடி டெஸ்ட் என்ன, அதோடைய ஃபுல் டீட்டெயிலையும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இல்லை அதுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகேங்களா? இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. உங்களுடைய சப்போர்ட் அண்ட் ஆதரவுக்கு ரொம்ப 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 நன்றி. நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, பாய் பாய். எப்பவுமே முருகன் நம்ம கூட எப்பவுமே துணையாக இருப்பார். பாய் பாய்.